அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எதிர்காலத்தில் நடக்க இருக்கிறத முன்கூட்டியே கணித்து சொல்கிறவங்களை நாம் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப பிரபலமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது சாதாரணமாகவே நம்ம ஒரு ஜோதிட ரீதியாகவோ ஜாதகத்தின் ரீதியாகவோ இந்த விஷயந்தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் பல வருடங்களுக்கு முன்பே இதில் ரொம்ப பிரபலமானவங்க சொன்னது பல ஆண்டுகளுக்கு தாண்டியும் இன்னமும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். இன்னும் பல நூறு வருடங்களுக்கு அவர்களுடைய கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரொம்பவே பிரபலமானவர் தான் பாபா வாங்கா. அதாவது பல்கேரியாவை சார்ந்த பாபா வாங்கா 1911ஆம் ஆண்டில் பிறந்தவங்க. இவர் 12 வயதில் ஒரு புயலில் தன்னுடைய பார்வையை இழந்திருக்காங்க. இந்த பாபா வாங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பல நூறு வருடங்களுக்கு இவங்க இந்த கணிப்புகளை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நிகழ்வு நடக்கும் எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய கணிப்புகள் நிறைய விஷயங்கள் இவர்களுடைய கணிப்பு நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த பாபா வாங்கா அப்படின்னு கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு சில ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஆண்டில் எந்த ராசிக்காரங்க நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காண இருக்காங்க என்பதையும் கணித்திருக்கிறதா சொல்லப்படுது. பாபா வாங்காவின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டில் எந்த ராசிக்காரர்களுக்கு பணக்காரர்கள் ஆகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதாகவும் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக 5 ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மீது அதிகமான நம்பிக்கை இருக்குது, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த ஆண்டு ரொம்பவே நல்ல ஆண்டாக அமையணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். சரி, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா மனக்குழப்பத்திற்கும் தீர்வு சொல்வாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும்.
பாபா வாங்காவின் கூற்று அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதா மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னும், இந்த ஆண்டுல இந்த ராசிக்காரர்கள் ஏராளமான பணத்தை சம்பாதிப்பார்கள் என்றோ மற்றும் நிறைய செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க என்றும், இந்த ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் ரொம்பவே அதிர்ஷ்டம் மிக்கவர்களாகவும் பிரகாசிக்கக்கூடியவர்களாகவும் வெற்றிகள் குவியும் என்றும் மேஷ ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. வாழ்க்கையில ஒரு புதிய உச்சத்தை இவர்கள் அடைவாங்க. மொத்தத்துல 2025ஆம் ஆண்டு மேஷராசிக்காரர்கள் பணக்காரர்கள் ஆவாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுதுங்க. நீங்க மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. பாபா வாங்காவின் கணிப்பின்படி 2025ஆம் ஆண்டில் கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயரத்தை அடைவார்கள். இந்த ராசியினுடைய அதிபதியான சனியின் வலுவான செல்வாக்கின் காரணமாக உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். இந்த ஆண்டில் சனி பகவான் பலவிதமான சவால்களை சந்திக்க வைத்தாலும் அதை திறம்பட எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுப்பாரு. எந்த ஒரு வேலையும் தைரியமாக எடுத்து அதை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. முக்கியமாக 2025ஆம் ஆண்டுல அனைத்து கிரகங்களினுடைய நிலைகளாலும் உங்களுடைய செயல்திறன் மேம்படும். அடுத்ததாக ரிஷபம். பாபா வாங்காவின் கணிப்பின்படி 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்கள் அபரிவிதமான செல்வத்தை பெறுவாங்க. பல ஆண்டுகளாக செய்து வந்த கடின உழைப்பிற்கான பலன்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. நிதி நிலையில எதிர்பாராத அளவுல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக 2025ஆம் ஆண்டுல பணியிடத்தில் உங்களுடைய நிலை கண்டிப்பாக உயரும். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்குமான பலன் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டுல முன்னேற்றத்திற்கான பல்வேறு வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் கடந்த கால கடின உழைப்பிற்கான பலன்கள் 2025ஆம் ஆண்டில் கிடைக்கும். கிரகங்கள் அனைத்தும் சாதகமான நிலையில இருப்பதால அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த தொழில் கொடி கட்டி பறக்கவும் நீங்கள் செய்யும் இந்த பாபா வாங்காவின் கணிப்பு இந்த உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம். பாபா வாங்காவின் கணிப்பின்படி 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை காணக்கூடும். பொருளாதார நிலையில எதிர்பாராத அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சவால்களை எளிதில் சமாளிப்பீங்க. கிரகங்களினுடைய நிலைகளால கையில பணம் அதிகமாக சேரும். உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ செழிப்போடு பிரகாசமாக இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் இந்த பாபா வாங்காவினுடைய குறிப்புப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வாங்கா உலக நாடுகள் குறித்து, உலகில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் குறித்து ஏராளமான நிகழ்வுகளை கணித்திருக்காங்க. இவங்க கணித்தது கண்டிப்பாக பழித்து விடுறதால இதன் மீதான நம்பிக்கை அதிகமாகிக்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பிரிட்டன் இளவரசி டயானாவினுடைய ஒரு கருத்து இவங்க சொல்லியிருந்தாங்க. அது கண்டிப்பாக அதே போல் நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. இதனால் பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் உலகம் முழுவதிலும் கவனத்தை பெற்று வந்தது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான பாபா வாங்காவின் கணிப்புகள் அதிகம் பேசப்பட்டு வருது. அதன்படி இந்த ஆண்டு யாரெல்லாம் பணக்காரர் ஆவாங்க அப்படிங்கிறது குறித்தும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதன்படி 5 ராசிக்காரர்களை பாபா வாங்காவின் குறிப்பிட்டிருக்கிறதாகவும், அந்த ராசியில பிறந்தவங்க 2025ஆம் ஆண்டுல பணக்காரர்கள் ஆவாங்க அப்படின்னும் அவர்களுடைய கருத்து சொல்லப்படுது. அதுதான் நாம் இப்போ பார்த்த மேஷ ராசி, கும்பம் ராசி, ரிஷப ராசி, கடகராசி மற்றும் மிதுன ராசி. இந்த ராசியில பிறந்தவங்க 2025ஆம் ஆண்டுல நல்ல செல்வ செழிப்பை பெறுவாங்க அப்படின்னு தெரிவிக்கப்படுது. குறிப்பாக பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இவர்கள் சொல்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தகவலை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்பப்பட்டு வருது. பல்கேரியாவை சேர்ந்த இந்த பாபா வாங்கா தன்னுடைய 85வது வயதில் 1996ஆம் ஆண்டு இறந்தாங்க. அவருக்கு 12 வயதில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக இரு கண்களிலும் பார்வையை இழந்தாங்க. உலகில் நிகழக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கணித்து சொல்லியிருப்பாங்க. பார்வை பறிபோன நிலையில எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி இவருக்கு கிடைத்ததாகவும் சொல்லப்படுது. 1911ஆம் ஆண்டு வாக்கில் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரூமிகாவில் பாபா வாங்கா பிறந்தாங்க. இவர் ஒரு மூலிகை மருத்துவர், பல்கேரியா ஆன்மீகவாதியாகவும் அறியப்படுறாங்க. இதுவரை 5779 ஆண்டுகளுக்கு அவர்கள் கணிப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் இறந்த போதிலும் இவருடைய கணிப்புகள் ஆண்டுதோறும் வெளியிடப்பட்டு வருது. இவருடைய கணிப்பில் முக்கியமானவை நிறைய நடந்திருக்கு. 11 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதில் 9 விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவர் 80% விஷயங்கள் இவர் சொன்னது கணிப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பு பாபா வாங்காவினுடைய கணிப்புகளை மக்கள் ஆர்வத்தோடு சற்று பயத்தோடு எதிர்நோக்கி வராங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு 5 ராசிக்காரர்களுக்கு யோகம் அடிக்க போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அதாவது மேஷம், கும்பம், ரிஷபம், கடகம், மிதுனம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. நீங்களும் இந்த 5 ராசியில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். 5 ராசிக்காரர்களுக்கு நீங்கள் 5 ராசிக்காரர்களில் ஒருத்தர் அப்படின்னா உங்களுடைய ராசியையும் பதிவிட்டுருங்க.
இந்த பாபா வாங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டுக்கு ஆண்டு அந்த கணிப்பு அதிகரிக்கிறதாகவும் அந்த கணிப்பு நடந்துட்டு வருது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு ஆண்டு 2 ஆண்டு அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி அவருடைய கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பாபா வாங்காவினுடைய கணிப்பு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.